அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனி அருப்பெரும் ஜோதி சிவைய சிவ சிதம்பர ராமலிங்க பரபரமே நம சர்குருநாதா சண்முகநாதா அருபெரும் ஜோதி அக தீசாயமோ ஆர்மோரங்கமக தேசிகாயினம ஆர்மோரங்கமகா சர்க்குருவேனமோ ஆர்மரங்கமகா ஜோதி என்னமோ சரவண ஜோதியே நமோ நம எல்லா உயிரியின் புற்று வாழ்க பருமலை தவறாது பயட்டும் அனைவருக்கும் கிடைக்கட்டும் பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை அமாவாசை காலை உணவாக வெண்பொங்கல் சாம்பார் கார சட்னி வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டிப்பா அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவுட்டோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம்பாத்தலுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா முருகா முருகான் சொல்லி சாப்பிடுங்க இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா அனுமதியம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கரப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் நஞ்சானகி தம்பதியர்கள் குழந்தைகள் எக்ஸைஸ் ஆகணும் அவங்க இருக்கிறது யோசி குழம்புல உபயோகர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொள்றாரையும் வெற்றி அடையணும் அவங்க குடும்பத்தில் அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி படிந்து வேண்டி நோய்த் இருக்கிற மருந்தாக கொடுக்குறோம் வாங்கி பயன் அடைக்குமா ஓ மகத்தீசா நந்தி ஓ நந்திசா என்னமோ திருமூல தேவாயினம கரூர் தேவாயினமும் பதஞ்சலி தேவாயினம ராமலிங்க தேவாயினமும் ஆறுமுக அரங்கமகாதேசிகாயம் முருகாசரணம்